உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ஸோ இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடியது, நான் எதிர்பார்த்து இருக்கக்கூடியது ஒரு நல்ல விஷயந்தான், சரிங்களா? யாராக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா P T assistant, second grade teachers. இப்போ பிடி அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தேர்வுலாம் எழுதிட்டு அடுத்த கட்ட போஸ்டிங்காக காத்து கொண்டிருக்கிறீங்க. அதே போல் second grade teachers, so T R B தேர்வுக்காக ஆன்லைனில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ அந்த தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க. ரைட், கண்டிப்பாக உங்களுடைய முயற்சி வெற்றி அடைய வேண்டும். இப்போ என்ன நம்ம பார்க்க இருக்கிறோம்? வேக்கன்சி. வேக்கன்சி கூடுமா? இந்த கேள்விகள் எப்படி இருக்குன்னா, இப்போ அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் வருகை அதிகரித்துள்ளது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்த வண்ணம் இருக்குது. எல்லாருமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு டார்கெட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏப்ரல் இருபத்தைந்துக்குள்ளே வந்துட்டு அட்மிஷன் வந்துட்டு கொடுக்க வேண்டும், அதை வந்துட்டு உடனடியாக எமிஸில் வந்துட்டு அப்ளை பண்ண வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இப்போ கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ அதற்கான துரித நடவடிக்கைலாம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்போ எலெக்ஷனுங்கிறதுனால கொஞ்சம் தள்ளி போய்கிட்டு இருக்கு. இப்போ அடுத்து வந்துட்டு பிடி அசிஸ்டண்ட்டுக்கான ப்ராசஸ்லாம் நடத்தப்பட்டு மே ஜூனில் வந்துட்டு போஸ்டிங்க்கான வாய்ப்புகள் நெருங்கிட்டு இருக்கு. அடுத்து செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ், அதற்கும் வந்துட்டு முழுமை பெற வாய்ப்பு நிறையாவே இருக்குது. இந்த நிலையில தான் இப்போ இந்த வேக்கன்சி வந்துட்டு கூடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு சொல்லப்படுது. அதற்கு பல வழிமுறைகள், பல விடயங்கள் இருக்குது. இப்போ வந்து அதற்கான ஒரு துரித நடவடிக்கையில் இப்போ அனைத்து அரசு பள்ளி ஆசிரியர்களும் இறங்கியிருக்கிறாங்க. சரி, ஓகே. இதனால் நமக்கு என்ன, ஏற்கனவே இருந்த வேக்கன்சி ஆறாயிரம் வேக்கன்சி இருக்குதுன்னாங்க. ஸோ இதெல்லாம் இருந்தும் வந்துட்டு வேக்கன்சியை குறைச்சி தானே காட்டினாங்க. இப்போ புதுசாக வந்துட்டு மாணவர்கள் சேர்க்கைங்கனால வேக்கன்சி வந்து நான் கூட்டிட போகிறாங்களா? வாய்ப்பு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். என்ன அப்படின்னா, இப்போ ஒரு ரேஷியோ இருக்கும். அந்த ரேஷியோவில் இப்போ ஆறாயிரம் வே ஆறாயிரம் போஸ்டிங்க்கான சூழல் இன்றைக்கி இருக்குது அப்படிங்கிற போது இதில் மாணவர்கள் சேர்க்கையெல்லாம் பார்த்து அதற்கு தகுந்தாற் போல தான் அந்த சர்ப்ளஸ்ங்கிறது இருக்கும் இருக்கு இல்லையா? இந்த சர்ப்ளஸ்னால சில விஷயங்கள் வந்துட்டு அவங்க முன்னு பின்ன. அதே போல் பார்த்திங்கன்னா அவங்க சொன்ன ஒரு காரணம் பார்த்திங்கன்னா நிதி நிலைமை. ஸோ இது ஒரு முக்கியமான நிலைமையாக அவங்க சொல்லிக்கிட்டு இருந்த ஒரு விடயம். இப்போ மாணவர்கள் சேர்க்கை அதிகமாகும் பட்சத்தில் கட்டாயம் டெம்பரவரி டீச்சர்ஸ், தற்காலிக ஆசிரியர்கள் கொண்டே வந்துட்டு இதை ஈடு செய்திட முடியுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். இதில் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய வேக்கன்சியில் தற்காலிக ஆசிரியர் அப்படிங்கிறது ஒரு மினிமம் தான் வந்து பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறதே தவிர, ஸோ அதிகமாக வந்துட்டு வேக்கன்சி கூடுவதற்கு தான் வாய்ப்பு இருக்குது. இதில் சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் குறைவாக இருக்கிறதுனால அந்த இடத்தில் அந்த பள்ளியை வந்துட்டு இன்னொரு பள்ளியோடு இணைக்க போகிறதா அப்படிங்கிற ஒரு தகவல்லாம் வந்துட்டு வந்தது. அப்புறம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூட அதனை செய்யலை, அப்படியான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த குறிப்பிட்ட பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள்லாம் என்னென்னா அந்த பள்ளியில் சேர்க்கையை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ துரித நடவடிக்கையிலையும் இறங்கியிருக்கிறாங்க. இதில் பல பள்ளிகளில் இப்போ மெட்ரிகுலேஷன் ஆங்கில வழி கல்வியவும் இப்போ கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பள்ளியில் வந்துட்டு ஹையர் செகண்டரியில் ஒரு புதிய குரூப்பு கொண்டு வருவாங்க அப்படின்ட்டு அதற்கான முயற்சியில் இறங்குனாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது அப்படிங்கிற போது இப்போ அவங்க என்ன முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை விட ஆங்கில வழி கல்வி கொண்டு வந்துட்டோம்னா மாணவர் சேர்க்கை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு செகண்டரியாக அப்படியே பேசுனதோடு அப்படியே வச்சுட்டாங்க. இப்போ ஆங்கில வழி கல்விக்கான நடவடிக்கை எடுத்து அதுக்கான அட்மிஷனுக்கு தயாராகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படித்தான் ஒவ்வொரு இடங்களிலும் இந்த த ஆங்கில வழி மோகம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ அதை நோக்கியும் வந்துட்டு மாணவர் சேர்க்கை இருக்குது. அப்போ ஆசிரியர் பற்றாக்குறை இருக்குது இல்லையா? அப்போ இதை வந்து தற்காலிக ஆசிரியர் கொண்டே அப்படிங்கிறது வந்துட்டு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வந்துட்டு அதை ப செயல்படுத்த முடியும். அப்போ இங்கே நேரடியாக பணி நியமனம் செய்வதற்கு இந்த வேக்கன்சி கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ உறவுகளே, உங்களுக்கான வாய்ப்புகள் நெருங்கிருச்சு. ஏன்னா இப்போ பிடி அசிஸ்டண்ட்டு அவர்கள் ஏற்கனவே தேர்வு எழுதிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இனி அது மாறுவதற்கு கட் ஆஃபை பொறுத்து தான் அடுத்தடுத்த ந நடவடிக்கை என்னங்கிறது தெரிய வரும். ஆனால் செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் உங்களுக்கான அதிகப்படியான வேக்கன்சி உங்களுக்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படி கூடும்போது நீங்கள் அதில் ஒருத்தராக போகணுங்கிற போது நீங்கள் தம் கட்டி உழைங்க, உங்களுடைய முயற்சியை முழுமையாக காட்டுங்க. ஒருவேளை வேக்கன்சி கூடவே இல்லை, இதுதான் வேக்கன்சி அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருந்தாலுமே இருக்கட்டுமே, அதில் நீங்கள் முதன்மையானவர்களாக வரணும். அதற்கு உங்களுடைய முயற்சியை முழு முயற்சியை நீங்கள் கொடுங்க. ஏன்னா பலரும் வந்துட்டு இன்னும் முயற்சியை வந்துட்டு கொடுக்காம வாய்ப்பு இல்லை, இதெல்லாம் வந்துட்டு கண் துடைப்பு இப்படியெல்லாம் வந்துட்டு சொல்லக்கூடிய உறவுகள் பலரும் இருக்கிறாங்க. ஸோ அப்படியாக எந்த ஒரு எண்ணத்தையும் நீங்கள் உங்களுக்குள்ளே கொண்டு வராதிங்க. முயற்சி எடுங்க. அந்த முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைச்சால் அது கண்டிப்பாக நமக்குள் நாம் அது பெரும் மகிழ்ச்சியாக எடுத்துக்கிறோம். ஸோ உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் என்றும் துணை இருப்போம் என்ற உறுதியோடு மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.